இன்றைய வேதவாக்கு: அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய்? மத்தேயு 14ஆம் அதிகாரம் 31வது வசனம். விசுவாசத்தை பலப்படுத்தும் அவிசுவாசத்தை மேற்கொள்ளவும் என்ன செய்ய வேண்டும்? இதற்கு பதில் யாதெனில், முற்கால அப்போஸ்தலரைப் போல பிதாவே எங்கள் விசுவாசத்தை பலப்படுத்த வேண்டும் என்று ஜெபத்திலே ஆகும். நம்முடைய ஜெபமே நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்த ஒரு வல்லமையான ஆயுதமாக காணப்படும். இந்த ஜெபத்துடன் தங்கள் இருதயங்களில் விசுவாசத்தை அதிகப்படுத்த முயற்சிக்கவும் வேண்டும். நம்ம முயற்சி இல்லாமல் நம்முடைய விசுவாசத்தை அதிகப்படுத்த முடியாது. இவர்கள் தேவனின் வாக்குத்தத்தங்களின் பேரில் அடிக்கடி சிந்தனை உள்ளவர்களாக இருந்து அவருடைய வார்த்தைகளின் பேரில் அதிக பற்றுதல் உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். நமக்கு கடவுள் கொடுத்திருக்கிறதான, தேவன் கொடுத்திருக்கிறதான அந்த வாக்குத்தத்த வசனங்களை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவைகளை நினைவு கூர்ந்து அவைகளின் சாராம்சங்களை உணர்ந்து அவைகளுக்கு நம்மை அர்ப்பணித்து அவைகளை பிடித்து கொண்டு நடக்க முயற்சி செய்ய வேண்டும். தான் தேவனோடு செய்த உடன்படிக்கை உணர்ந்து அதை அடிக்கடி தன் நினைவில் கொள்ள வேண்டும். நாம் தேவனோடு செய்திருக்கிறதான அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள அந்த உடன்படிக்கையை நாம் நினைவு கூற வேண்டும். தேவ வாக்குத்தத்தங்கள் தன்னுடையதென்று தன் இருதயத்தில் தன் உதடுகளினாலும் தேவனுக்கு முன் அறிக்கையிட்டு ஜெபத்திலே அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். விசுவாசமே தேவபலன். ஒருவர் இதை அடைய சகோதரிடையே இதை குறித்து பேசி இதை அடைய தன் விசுவாசத்தை வெளிப்படுத்த வேண்டும். இது பொன்னிலும் வெளியேற பெற்றது என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய விசுவாசத்தை குறித்து, நமக்கு கடவுள் கொடுத்திருக்கிற அந்த வாக்குத்தத்தத்தை குறித்து ஒவ்வொரு நாளும் நாம் மற்றவர்களோடு பேசி அந்த விசுவாசத்தை நம்மளே விதைக்க, அதை பலப்படுத்த, அதில் இன்னும் அதிகமாக நம்பிக்கையுள்ளவர்களாய் நாம் நடக்க அவைகளை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்பட பழைய காலத்தில், அதாவது ஆதியிலே கொண்டு தான் அந்த அப்போஸ்தல விசுவாசிகளைப் போல நாம் அவைகள் மீது உறுதியான ஒரு நம்பிக்கையுள்ளவர்களாக சந்தேகப்படாமல் அவைகளையே அதிகமாக தியானித்து அவைகளையே அதிகமாக நம்முடைய வாழ்க்கையிலே பயன்படுத்தி நாம் தொடருவோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே அந்த விசுவாசத்திலே உண்டாகிறதான பலன் நமக்கு கிடைக்கும். கர்த்தர் வாக்கு பண்ண அந்த வசனத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்ற வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 5-7 வசனங்களும் எபிரேயர் 11:6 வசனங்களும் ஆதாரங்களாக இருக்கிற. ஆகினாலே நம் ஆண்டவரிடத்திலே நமக்கு கர்த்தர் செய்ததான அந்த வாக்குத்தத்த வசனங்களை பிடித்து கொண்டு நடக்க, அவற்றிலிருந்தான் அந்த பலனை பெற்றுக்கொள்ள நம்மை நாமே அர்ப்பணிப்போம். தொடர்ந்து அவருடைய வசனங்களை பிடித்து கொண்டு வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.